தாத்தா எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களா என்ன?
ஆமாண்டா.
எப்போ தாத்தா வந்தீங்க?
நான் வெடிக்காத்தாலே வந்துட்டேன்டா.
எங்கேயோ வெளியே போறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டா, என் பேத்தியோட இன்னைக்கு ஒரு நாள் போய் சுத்திட்டு வருவேன்.
ஓ, பேத்தி கூட மட்டும்தான் போய் சுத்துவீங்க?
ஆமாண்டா ஆமா, நானும் என் பேத்தியும் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ஓ, பேரனுங்க நாங்க?
கிடையாதுன்னா கிடையாதுதான்.
ஓ, எங்களை கூப்பிட்டு போக மாட்டீங்க?
முடியாதுடா, என் பேத்தியே எனக்கு ஒத்துக்க மாட்டா.
சரி சரி, சுத்திட்டு வாங்க.
ஏய் மாப்பிள்ள, என்னடா நம்ம போலாம் பிளான் போட்டு எப்படி சொல்ற?
அவங்களே சுத்தட்டப்ப நமக்கு என்ன வந்துச்சு? நாம எங்கன்னா போய் சுத்தலாம்.
என்னடா சொல்ற? கையில அவங்க பிரிஞ்சே ஆகணும்னு ஒரு பிளான்ல இருக்கா?
ஒன்றும் தேவையில்ல, நாம 3 பேர் ஜாலியாக போய் சுத்திட்டு வரலாம்.
சரிடா.
ஒரு நல்ல முடிவு. என் கூட சுத்தாத வரைக்கும் சந்தோஷம்.
இந்த தாத்தாவுக்கு நக்கல பத்தியடா.
என்ன சொன்னீங்க? என்னவோ சொன்னீங்க? அவ கூட்டு போவா பாரு, இதுக்குள்ள அவங்க கூட தெளிவா நீங்க நான் தான் சொன்னேன். போலன்னா சந்தோஷம் தான். ஏன்னா தாத்தா வேற வந்திருக்காரு, அதனால தான் யோசிச்சேன். பயப்படாதீங்க, நீ அவ என்ன நம்ம கைக்குள்ளதான் இருக்கா. சரிம்மா சரி. என்னப்பா ஏதாவது குடிக்கிறீங்களா? அதை போட்டு தருவா?
மணி எதுக்கு அடுப்படியிலே இருக்கணும்? ஒன்றும் தேவையில்லை, வேண்டாம். நீ இங்கே உட்காருமா.
அப்பா உங்களுக்கு போட்டு தரது இல்லை, நான் போய் போட்டு வரேன். என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாமா, எதுக்கு நீ காலையில இருந்தே நான் இருக்கு அடுப்படியிலே இருப்பேன். எனக்கு உனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவையில்ல, நீ ஓய்வு எடுத்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாத்தா எப்போ வந்தீங்க?
வா ரூபி வா, நீ எப்போ ரெடி ஆயிட்டியா?
அதெல்லாம் ரெடி ஆயிட்டேன் தாத்தா.
தாத்தா கூட கிளம்ப ரெடி ஆயிட்டீங்க. நல்லா இருக்கே இந்த காஸ்டியூம்.
Thanks அண்ணா.
ஒரே ஒரு சந்தேகம், இது பேண்டா இல்ல ஸ்கர்ட்டா?
2 in 1.
Okay okay.
என்ன ஓட்டுறியா?
செல்லக்குட்டி, சும்மா சொன்னேன்.
சரி அண்ணா, வீட்டுல பத்திரமா இருங்கண்ணா, நாங்க வெளியே போயிட்டு வரோம்.
ஏன் பத்திரமா இருப்போம், நாங்களும் ஊர் சுத்த போறோம். பௌ பௌ.
அப்படி சரிப்பா சரி, சுத்திட்டு வாங்க. எங்க அன்னைக்கு நல்லா சுத்தி காட்டுங்க.
என்னென்ன
உண்மை, அதனால சொன்னேன்.
சரிம்மா சரி, நாங்கள் ஒழுங்காவே சுத்தி காட்டுறோம், ஓகேவா?
ஏய், என்ன ட்ரெஸ்?
அப்புறம் தாத்தா நம்ம கிளம்பலாமா?
நான் வரேன், உனக்கு பேசணும். ஏய், ஒழுங்கா சரி கட்ட சொல்கிறேன்.
உங்க தாத்தா பேத்தி எங்கன்னா போறாங்க, உனக்கு என்னடா பிரச்சனை?
எனக்கு தெரியாது.
ஏம்மா வெளியே போய் கொஞ்சம் ஆஃப் சாரி கட்டின்னு போயேன்.
அண்ணா
என் தங்கச்சி ஆஃப் சாரில தான் வெளியே போகணும், அவ்வளோதான்.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்சு.
ப்ளீஸ்.
அண்ணா நீங்க தான் அவுட்டிங் எந்த காஸ்டியூம் வேணா பரவாயில்லன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன?
மொத்த டைம்க்கு என் கை பிடிச்சிட்டு வருவேன். எப்படியும் கை பிடிக்க மாட்டேன், என் கூட வர மாட்டேன். அப்புறம் என்ன? அட்லீஸ்ட் ஆசை இல்லை அந்த சந்தோஷமா இருப்பாங்க.
உங்க கிறுக்குத்தனத்துக்கு அளவே இல்லைல்ல.
இல்லை.
உங்க
என்ன திட்டிக்கோ, பரவாயில்ல.
மாட்ட மாட்டேன்.
சும்மா மாட்ட மாட்டியா?
ஆமா.
சரி பரவாயில்ல.
தாத்தா நான் அண்ணிக்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வரேன், நம்ம கிளம்பலாம்.
வாடா, அவங்களுக்கு முன்னாடி நம்ம வெளியே போகிறோம்.
என்னடா கரண்டி சொல்ற?
யாரையும் பார்க்க தயாரா இல்லை. வாடா நாம போலாம். அவங்க முன்னாடி நம்ம வெளியே கிளம்புறோம்டா. இன்னைக்கு ஃபுல்லாக சுத்திட்டு நடுராத்திரி தான்டா வரும்.
ஆமாண்டா, இன்னைக்கு வீட்டுக்கு வர்றது நடுராத்திரி தான் முடிவு பண்ணிட்டேன்.
பண்ணுவீங்க பண்ணுவீங்க, கொன்றுவோம் பார்த்துக்கோங்க.
நடுராத்திரி தான் பொண்டாட்டி, நடுராத்திரி தான் வீட்டுக்கு வரணும்.
ஓடிடுங்க, அடிச்சிடுங்க.
தைரியம் தான் அந்த உனக்கு தைரியம் இருந்தா இப்போ வந்து நடி பார்ப்போம்.
பரவாயில்ல, எனக்கு தைரியம் இல்லை.
திருப்பி ஏன் இங்கே நிற்கிறோம்? சரி, ஏன் பைக் எடுத்துட்டு வரல, ஆட்டோல வந்தோம்? ஓகே, போது ரிப்பேர்ன்ட்ட எப்பயும் நம்ம கிளம்புற மாதிரி சரி பண்ணி தானே வைப்பேன்.
எல்லா கேள்விக்கான பதில் இன்னும் 2 மினிட்ஸ்ல கிடைக்கும் தாத்தா, வெயிட் பண்ணுங்க.
என்ன பதில பார்க்குறேன்.
உங்களை யாரும் கூப்பிடுறாங்க.
நீங்க தான் இங்க?
நான் சும்மா பாரிஸை சுற்றி பார்க்க வந்தோம்.
பாரு சார். ஏ வாலு, இதெல்லாம் உன் வேலை தானே? இது எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் போற அவுட்டிங் தான், இது என்ன புதுசா?
பாவம் தாத்தா, குழந்தை பிள்ளைங்க கெஞ்சி கதறிச்சா அதான் போனா போட்டேன்னு.
நான் கெஞ்சி கதறணும் போனா போட்டோன்னு.
ஆமா.
உனக்கே ஓவரால?
உன் பக்கத்துல இருந்தவர் கேளு, என் காலை பிடிச்சி கதறினாரா இல்லையான்னு.
டேய் கதறி தான் வாங்குனியாடா இந்த பர்மிஷனை?
ஆமாண்டா ஆமா, என் பொண்டாட்டி லேஸ்ல எங்க ஒத்துக்கிட்டா?
தெரியும் இப்படிதான் ஏதாவது நடந்திருக்கும்ட்டு. ஆனா டேய் கேட்டோன்னே கொடுத்தான்ற மாதிரி பில்டப் கொடுத்தீடா.
எது?
இல்லடா ஒன்றும் இல்லையே.
அப்பாயலே இப்படி நடுங்குற?
அப்புறம் திட்டி விட்டானா அதான்.
சரி சரி வாங்க, என்ன பண்றது, வந்துட்டீங்கல்ல.
உன்னை கலச்சன்ற ஒரே காரணத்துக்காக என் பொண்டாட்டிக்கு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து போட வச்சிருக்க பத்தியா? உனக்கு
என்ன ஓட்டு நல்லா இப்ப தைரியம் தான் உன் பொண்டாட்டி ஓட்டு.
முடியாதே, வாங்கி கட்டுவேனே.
இப்படி உங்க அண்ணி கிட்ட மாட்டி விட்டுட்டானே.
அதான் என் நாத்து இந்த கதை எனக்கு சொல்லிச்சுதான் இந்த ட்ரெஸ் கொடுத்து போட சொல்லிச்சு. அதனால எனக்கு தெரியும்.
சரி, வாங்க.
முடியாது.
ஏன்டி?
தாவணிக்கு என்ன ரீசன் சொன்னீங்க? பக்கத்துல வரமாட்டேன், அட்லீஸ்ட் தாவணி தானே பக்கத்துல வரமாட்டேன், அதனால தாவணி புரிஞ்சுதா?
அதுக்கு அப்படி அர்த்தம் இல்லை.
அதான அர்த்தம்.
தெரியலையா?
தாத்தா வாங்க நீ நம்ம போலாம்.
ஏ அப்ப நாங்க?
நீங்க 2 பேரும் ஒண்ணா வாங்க, நாங்க 3 பேரும் ஒண்ணா போவோம்.
ஏய், என்ன விளையாடுறியா?
சுடிதாருக்கு பெர்மிஷன் கொடுத்திருந்தா கூட வந்திருப்பேன். கூட வராம இருக்கதான் நான் தாவணின்னு சொன்னீங்க, அதான் நான் தாவணி போட்டேன், கூட வரமாட்டேன்.
வேண்டாமே, இதெல்லாம் டூ மச், ரொம்ப சொல்லிக்கிற.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு. நீங்க கிட்டே வாங்க, எங்கன்னா தொலைஞ்சிட போறீங்க.
என்ன நத்தேன் எப்படி ஓட்டுற?
போறது அந்த ரோடுக்குள்ள அங்க கூட்டம் அப்படித்தான் இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன். நான் சீரியஸ்லி சொன்னேன்.
ஓ அப்படியா?
பயமாலாம் இல்லைல்ல?
லைட்டா பயமா தான் இருக்கு.
ஃபோன் உங்ககிட்ட இருக்குல்ல?
ஆ, அது இருக்கு.
மொத்தம் பத்திரமா வச்சுக்கோங்க. எங்கன்னா மிஸ் ஆயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இந்த கூட்டத்துல நீங்க என் கையை தயவுசெய்து பிடிச்சிக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஓகே நாத்து, ஓகே.
ஆமா, அதை பூஜை வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் என்ன இருக்கு?
இனிமேல் தான் எங்க ஆட்டமே இருக்கு. நல்லா ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுவோம் தாத்தா. இவங்க வந்திருக்காங்கல்ல, கோயிலுக்கு போகலாம்.
ஓ, கோயிலுக்கும் போவீங்க?
நாங்கள் இங்கே ஆர்டர் கொடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு பக்கத்துல தான் இருக்கு, தான் கோயிலுக்கு போகிறோம். அதனால கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் எங்க ஆட்டம். அதுக்கப்புறமா சாயந்தரமா ஒரு ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
ஓ சரி சரி, என்னதான் பண்றீங்கன்னு பாக்குறேன். வாங்க.
முடியாது. தாவணி கட்டின பக்கத்துல வர வர சொன்னீங்கல்ல, வரமாட்டேன்.
டேய் அம்மா, அதே சொல்லாதடா.
முடியாதுன்னா முடியாதுதான்.
எதாவது வாங்கணுமா? ஏதாவது பண்ண போறீங்களா?
இல்லைன்னா சாமி மட்டும்தான் கொண்டு போறோம். அபிஷேக பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துருவோம். அது அங்கேயே விற்கும். அதை அப்படியே வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சரி, உள்ள போலாமா?
ஆமே.
சாமி கும்பிட்டாச்சு, அடுத்தது?
கோயில் சுத்திட்டு மேல இருக்க கோபுரத்தை போய் பார்த்துட்டு அப்புறம் கிளம்பலாம், அவ்வளவுதான்.
அப்பா என்ன?
குளம் அது பூட்டி இருக்கும்.
ஓ, இது பார்க்க வெளியே குட்டியோன்னு இருக்கு, உள்ள இவ்வளவு பெருசா இருக்கு.
நீட்டு வாக்குல இந்த கோயில் பெருசு.
கோயில் கோலம் சூப்பரா தான் இருக்கு. அந்த கோயில்ல போட்டு ஒரு கோயில் அந்த மாதிரி இந்த மீனுக்கு ஃபுட்டு போட முடியாதா?
முடியாது அண்ணி, இங்கதான் பூட்டு போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதனால முடியாது.
ஓகே ஓகே. கோயில்ல மாடி ஏறி வர்றது நல்லா இருக்குல்ல?
எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில்ல தான் அப்படி இருக்கும். இந்த மாதிரி கோபுரத்தை கிட்ட பாக்குறது, போட்டோ எடுக்கிறதுக்குன்னே வியூ இருக்கிற மாதிரி இது அதெல்லாம் இங்கதான் இருக்கும்.
Okay okay.
கடிச்சு வண்டி ஒழுங்கா வந்துரு.
மாட்டேன்.
எங்க கூட கொஞ்சம் பேசலாம்.
முடியாது முடியாது.
சுத்தி பார்த்தாச்சு, உட்காந்தாச்சு, அப்புறம் என்ன வேலை?
யூஸ்வல் தான்.
என்ன யூஸ்வல்?
வாங்க போயிடுவோம்.
நாத்து காலையில நீ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியா?
ஆஹா,
ஏன் சாப்பிடாம வந்த?
அதெல்லாம் சாப்பிட முடியாது.
வாடா.
ஃபோன் இருக்குல்ல, ஒழுங்கா அதையும் நோண்டிட்டு இருங்க.
வேண்டாம். அப்புறம் நான் ரூம்ல மாட்டினேன்னு வையே, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வச்சு சுத்தி.
கதையை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய்.
முடியாது.
ஓ, அங்கேருந்து முடிச்சுட்டு வந்து இங்க வாங்குவீங்க?
ஆமா ஆமா, இங்க வந்து இந்த ஜிலேபி வாங்குறது எங்க ஹைலைட்டான அடுத்த விஷயம். சாப்பிடுங்க அண்ணி, டேஸ்டா இருக்கும்.
ட்ரை பண்றேன் நாத்து.
இங்க வந்து எல்லாம் எடுத்துக்கோங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சரி எடுத்துக்கோங்கன்னு.
எனக்கு வேண்டாம்.
ஆமா.
அவ்வளோதான். அப்புறம் என்ன, போய் எடுத்துக்கோங்க. எதுக்கு இந்த பந்தா?
சின்ன சூப்பராக இருந்துச்சு. சூப்பர்.
இந்த கடை இதுக்கு ஃபேமஸ். இது டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அந்த பெரிய கடையே இருக்கு, அங்கே சாப்பிடலாம். எதுக்கு இந்த சின்ன கடையில் சாப்பிட்ற?
இதுவும் ஹைஜீனிக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உண்மை
பேத்தாத என்ன?
போட்டு இப்படி மாறின பெரிய கடையில் தான் ஹைஜீனிக்காக இருக்கும்னு எனக்கு புரியல.
அது அது வந்து
ஓ, அவன் ரோட்டு கடையில் சாப்பிட ரெடியா இருக்கான். ஆனா அவன் பொண்டாட்டி மட்டும் சாப்பிடக்கூடாது. இது என்ன ரைட், நாங்கள் சாப்பிட ரெடியாக தான் இருக்கோம். நீ சாப்பிடும்போது எங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்கு.
ரெண்டு பேரும் பிச்சிடுவேன். இங்கே நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வெறுப்பேற்றிட்டு இருந்தீங்கன்னு வைங்க.
அப்புறம் இதே மாதிரி இன்னும் பல விஷயம் இருக்கு.
ஆமா இருக்கு.
இது எங்க?
நாளைக்கு ட்ரெஸ்ஸுங்க அண்ணி. அதை முடிச்சுட்டு இன்னொரு சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு வளையல், அதை முடிச்சுட்டு இன்னொரு சின்ன வேலை, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனோம் அண்ணி. அவ்வளோதான்.
ஓ ஓகே ஓகே, ட்ரெஸ் எடுத்துட்டு போகலாம் வாங்க.
ஒழுங்கா வந்து
ஒருத்தர் நீங்க தான் போய் கேட்டு வரேன்.
இது இருக்கும், கிட்ட போய் அதை பார்க்குறேன்.
போய் பாருங்க.
வாங்க தாத்தா, நான் பார்ப்போம் அதை.
பார்க்கலாம். எப்படி பார்க்க யாருக்கும் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா.
தாத்தா, அப்போ உங்களுக்கு இவரை தெரியும்?
என்னம்மா, தாத்தாவும் பேத்தி அடிக்கடி இங்க வருவாங்கல்ல, நல்ல பழக்கம் தான் எங்களுக்கு. அதை விட பாப்பா ஹாஸ்பிட்டலில் தான் நான் உடம்பு காட்டுவேன். அதனால எந்த உடம்பு சரினாலும் பாப்பா கிட்ட பேசுறதுனால தெரியுமா.
ஓ அப்படிங்களாண்ணா, சரிங்கண்ணா.
இன்னொரு பொண்டாட்டி என்ன?
நான் பிஸியாக கடை பானிபூரி கடை திறக்குது. உனக்கு என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லைம்மா, என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்க வந்தேன்.
என்னம்மா என்னதான் உங்க பிரச்சனை?
இது வந்து இந்த வேணாண்டி, நான் வேற இடத்துல வாங்கி தரேன்டி வாடி.
முடியாது, எனக்கு இங்கே தான் வேணும்.
சொன்னா கேளுமா.
மாட்டேன்.
ஏன் இப்படி இருக்கப்போ உடம்புக்கு எதாவது வரப்போகுது?
நான் வராதுன்னா வராது.
நிச்சயமா என் தங்கம்லாம் வேண்டாமா வேண்டாமா வேண்டாமா.
இதெல்லாம் கூப்பிடுறது இல்லை, யார்கிட்டயும் எதுவும் சொல்றது இல்லை. நானும் எங்கள் தாத்தா ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இத்தனை வருஷம் பண்ணிட்டு தானே இருந்தேன், எனக்கு எதுவும் ஆகலைல்ல.
இது
நீங்கள் நாங்கள் கோச்சிக்கு போயிடுவேன். இல்லை நீங்கள் கிளம்புங்க, நானும் எங்கள் தாத்தாவையும் சுற்றிக்கிறேன்.
இல்லடா அது.
பேச தேவையில்லை.
சரிம்மா சாப்பிட்டுக்கோ, ஒன்றும் சொல்லலை.
வேற வேண்டாம் இருக்கும், எதுவும் சொல்ல தேவையில்லை.
சரிடா தங்கம், சாப்பிட்டுக்கோ.
பயப்படாதம்மா, நான் டேஸ்ட்டாக இருக்கிறது நல்ல கடையாக மட்டும்தான் சாப்பிடுவேன். போதுமா?
சரி.
ஆனால் எல்லாருக்கும் தந்துருங்க.
சரிம்மா, எதுவுமே தனியா வருவீங்க? தாத்தாவும் பேத்தி பண்ணி யார் யாரோ வந்திருக்காங்க.
இவங்களும் எங்கள் ஃபேமிலி தானே, கெஞ்சி கெஞ்சி கேட்டாங்க. சரி போனா போட்டோன்னு கூப்பிட்டு.
ஓ அப்படியாம்மா, யாரும்மா உங்க?
தாத்தா பக்கத்தில் இருக்கிறது என் அண்ணியும் என் அண்ணனும், இது என் அத்தான், அவ்வளோதான்.
ஓ முறை பையனாமா?
ஆமாண்ணா.
நான் சொன்னா நீ
ஆமாம், வேற இல்லைன்னா.
அப்புறம் என்ன அர்த்தம்?
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போதான் தாத்தா தங்கச்சி கல்யாணம் பண்ண போறீங்க. இப்போதான் மாப்பிள்ளைக்காரன் வந்துட்டான்ல, சீக்கிரமா பண்ணிட வேண்டியதான். அவரு தங்கச்சி மாப்பிள்ளையா? அப்போ கட்டிக்க போறோம்னு சொல்ல வேண்டியதானம்மா.
என்ன கேளுங்க, நியாயத்தை நீங்களே கேளுங்க. ஏன்டி தள்ளி போயிட்ட?
போதும் போதும்.
இப்ப எதுக்கு முறைக்கிற?
ஒன்றும் இல்லை.
சரி, ஒரு ஃப்ளோவில் உண்மையாக சொல்லிட்டேன். இல்லை, ஒரு பானிபூரி தராரு பார்ப்போம்.
எங்க என்ன
இல்லை, சும்மா பக்கத்துல நிற்கிறேன்.
நிற்கிறீங்க?
அப்புறம்
ரோடு உங்கள் அப்புறத்துக்குலாம் இங்கே ஒரு வேலையும் இல்லை.
இல்லை, பிச்சு பிச்சு சொல்லிட்டேன்.
அதே தான் நானும் சொல்கிறேன். அமைதியா இருங்க.
உண்டாட்டி
உங்கள் சேட்டைக்கு அளவில்லையான்னு கேட்க முடிய மாட்டேங்குது இப்போல்லாம். கேட்டது சேட்டையே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஏன் அப்படி படுத்துறீங்க?
எல்லாம் ஒரு சின்ன கிஃப்ட் பானிபூரி வாங்கி கொடுத்ததுக்கு.
எனக்கு எந்த கிஃப்ட்டும் தேவையில்லை.
அண்ணே.
சரி, உங்கள் கிஃப்ட்டெல்லாம் நைட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வாங்கணும் ஒரு பானிபூரி சாப்பிட விடுறீங்க.
சரிம்மா, நீ சாப்பிட்டு ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல.
அப்படித்தான் குட் பாயாக இருக்கும்.
போதுமா?
போதுமா?
போதும்.
நீ போதுமா?
போதும் போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஓகே தாத்தா செட்டில் கரோ.
அப்பா, நாங்க போயிட்டு வரோம். ம், தாத்தா.
பாய்ண்ணா.
போயிட்டு வாங்க.
இருக்குல்ல.
இன்னும் நீங்க அதே யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
நீ சொன்னதானே.
சாமி இருக்கு, போலாமா? வேலை இருக்கு.
சரி போதும்.
வாங்கோ வாங்கோ, என்ன பார்க்கணும்?
அண்ணா சீமந்த வளையல், ரெயின்ட்ராப் வளையல் அதெல்லாம் காட்டுங்களேன்.
சரிம்மா, வந்து உட்காருங்க காட்டுறேன்.
ஆ இதோ வரேண்ணா.
போய் கிட்ட போய் பாருங்களேன்டா.
ஏன் தாத்தா நீங்கள் பார்க்கல?
வளையெல்லாம் அவளுக்கு தானே தெரியும். அவளே பார்த்து எல்லாத்தையும் பெருமை படம் உட்கார்லையாடா?
வேண்டாம் தாத்தா.
நம்ம மாடல் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இல்லை, நான் இதுலேருந்தே நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அண்ணி உங்கள் பக்கத்தில் இருக்கல அதான் ரெயின்ட்ராப் வளையல், இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்க வளையல், வேணா ட்ரை பண்ணி பாருங்கள்.
எதுக்கு நாத்து?
இதுக்கா பிச்சுரும் பிச்சு பாருங்க, எடுங்க. ஊரில் நான் இடம் வளையல் போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நான் இப்போவே சொல்லிட்டேன்ப்பா, சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது.
நாத்து என்ன சொல்ற?
ஃபஸ்ட் டைம் வேறு போகிறீங்க, எல்லாருக்கிட்டையும் வேறு சொல்லுவாங்கல்ல, அதனால் அதுக்கப்புறம் அப்புறம்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் அவ்வளோதான், லைட்டாக. அதுக்காக வளையல் அவ்வளோதான். நீங்கள் எல்லா நாளும் போடணும்னு அவசியம் இல்லை. கோயிலுக்கு போகிற அன்னைக்கு அந்த திருவிழா டைம் அப்போ போட்டால் போதும், அதுக்காக.
Okay okay.
நீ வளையல் நம்புற மாதிரியா இருக்கு கையில்.
என்ன ஓட்டுறீங்க, அவங்க போடுவாங்க. இது மாதிரி அப்படியே ஒரு 10 பண்டில் கொடுத்துருங்கண்ணா.
ஆ சரிம்மா.
இது ஒரு 5 கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா.
இந்த மாதிரி பிளெயின் வந்து வந்து ஒரு 5 கொடுத்துருங்களேன்.
ஆ சரி ஓகேம்மா.
எங்கள் அண்ணிக்கிட்ட இருக்கிறது ஒரு 5 கொடுத்துருங்க. எல்லா கலருமே கலந்து கலந்து கொடுங்கண்ணா. இது மட்டும் இதே மாதிரி ரெட்டு ப்ளூ, ப்ளூ வேண்டாம், ரெட்டு க்ரீனு மெரூனு எல்லோ இது மட்டும்.
என்கிட்ட இருக்கிறது தானம்மா?
ஆமாண்ணா. மற்றது எல்லாமே எல்லா கலருமே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு டசன் பார்த்துக்கோங்க. பெரிய சைஸ் 2, ரொம்ப சின்ன சைஸ் வேண்டாம். ஒரு 5 டசனுக்கு வேணால் சின்ன சைஸ் கொடுத்துருங்க, மீதி எல்லாமே பெரிய சைஸ்.
ஏய், ஏன் பெரிய சைஸே கேட்குற?
அது ஒன்றும் இல்லடா, பசங்க சின்னதாக இருந்தாலும் அவங்க முட்டிலாம் பெருசாக இருக்குடா, போடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. நிறைய பார்த்துட்டோம். அதனால தான் சின்ன சைஸ் வேணுன்றவங்க அதை எடுத்துப்பாங்க. மீதி எல்லாரும் பெரிய சைஸ் தான் விரும்புகிறாங்க. கொஞ்சம் லூஸாக இருக்கணும் வேறு பார்க்குறாங்க. கை டைட்டாக போடுறதுலாம் அப்போ தானே போட்டோமா ஒரு நாள் போட்டோமா கைட்டி வைக்கணுன்ட்டு அதான்.
அப்புறம் பழைய மாடல் சீமந்த வளையல் இருக்கும்ல, அந்த பட்டை, அது ஒரு 5 டசன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் சாமி வளையல் இருக்கும்ல, அது ஒரு 10 டசன்.
ஆ சரிம்மா.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ரெயின் ட்ராப் காட்டுங்கண்ணா.
ஆ சரிம்மா, அதை எடுத்து காட்டுற பாரு.
ஏய், இவ்வளோ வளையல் எதுக்கு?
அம்மே வீட்டில் சொல்கிறேன் அம்மே, வெயிட் பண்ணு.
ஏன்?
பொறுமையாக சொல்கிறேன்டி பட்டு.
சரி சரி.
ஆனால் இதெல்லாம் கொரியர் பண்ணிடணும், தயவு செஞ்சு நல்லா பேக் பண்ணி கொடுத்துருங்க சொல்லிட்டேன்.
சரிம்மா, எல்லாம் பத்திரமா பேக் பண்ணி கொடுத்துட்றேன். எப்பவுமே வாங்குறது தானம்மா.
ஆமாண்ணா, இருந்தாலும் சொல்லணும்ல. அப்புறம் மஞ்சா குங்கு செட் எப்பவும் போல் அது போட்டுருங்க. எப்பவும் போல் போடுற கிளிப்பு பேண்டு அதெல்லாம் கொஞ்சம் போட்டுருங்கண்ணா. அந்த கொண்டை அதெல்லாம் போட்டுருங்கண்ணா.
ஆ சரிம்மா, அதெல்லாம் ஆல்ரெடி எடுத்து தான் வச்சுருக்கேன். நீ எப்படியும் இந்த வாரத்தில் வருவேன்னு தெரியும்ல.
ஆ சரிங்கண்ணா, அதான் அண்ணாக்கு ஃபோன் பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
ஆ சொன்னாம்மா பையன்.
ஆ ஓகேண்ணா.
அப்போ இந்த கடைக்காரையும் உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
என்ன இவன் போயிட்டு அப்போ நம்ம நிற்க காணும்.
இந்த ஆயில் எடுத்து தரமா போட்டு பாரு.
ஆ சரிங்கண்ணா. அம்மே நல்லா இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஏன் பிடிக்கலையா?
ஒன்றும் இல்லை.
என்ன கோவம்? நல்லா தானே பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன?
நீ தான் பக்கத்துலேயே நிற்க மாட்டுற, வர மாட்டுற, ஏன்டி இப்படி பண்ணுற?
நீங்கள் ஃபோன் தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன?
நான் கடுப்பில் தான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோ.
சரி வா பக்கத்தில்.
திட்ட மாட்டேன்.
மாட்டேன் பட்டு. அண்ணி நீங்களும் போட்டு பாருங்க.
ட்ரை பண்ணுறேன் நாத்து.
காலையில் எப்படிம்மா இருக்கு?
ம்.
என்ன ஊன்னா?
ம்.
சரி கையை விடு.
முடியாது. நீ தான் கிட்ட எடுத்துகிட்டு வந்தா.
ஐயய்ய, எல்லோரும் இருக்காங்க விடுங்கண்ணு.
மாட்டேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நைட் தானே சொன்னேன், இப்படி மானத்தை வாங்காதீங்க.
அது
ப்ளீஸ்.
சரிம்மா, விட்டுட்டேன். போதுமா?
போதும் போதும், நீங்கள் போடுங்க.
இதோ போட்டுட்டா போச்சு.
பாரா, வலையிலே போட மாட்டேன்ட்டு கை ஃபுல்லாக போட்டுட்ருக்காது.
சரி, ஆசையாக இருந்துச்சு.
அப்பா ஆசை வந்துருச்சு.
ஏ நாத்து வேண்டாம்.
சரி சரி நடத்திடுவோம்.
என்ன பேசுகிறீங்க?
அதை வீட்டில் சொல்கிறேன், இப்போ அமைதியாக இருங்க.
அப்போ வள்ளி கடையில் இருந்த எல்லாம் வீட்டில் சொல்லணும்.
சொல்கிறேன்ப்பா.
ஏன்?
பரவாயில்ல பரவாயில்ல, இதை நம்ம வீட்டில் பேசிக்கலாம். ஆனால் நல்லா இருக்கு, கட்டிட்டீங்க.
போதும் போதும், அதை நான் வச்சு ஓட்டினல.
சே சே, நான் சீரியஸாக சொன்னேன். இது எப்படி?
இப்போ நீங்க போட்டிருக்கீங்களே.
ஏன் நீங்கள் போட்டிங்களேன்னு
அதேதாம்மா நானும் சொல்றேன்.
சரி, நம்ம பேசிக்கலாம் அப்புறமா, விடுங்க.
எந்த வந்தா வந்தா வந்துடும்.
சரிம்மா.
இது நல்லா இருக்கு, நீ இப்படியே போட்டுக்கோ. ஏன்?
ஐயா.
என்னடி?
ஒன்றும் இல்லை. இது எப்படி இருக்கா நீ?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சிங்கிள் பீஸ் ட்ரை பண்ணுறீங்களா இல்லை டபுள் பீஸ்?
அது என்ன?
இதோ காட்டுறேன் பாருங்கள். ஆனால் கிளாஸில் சிங்கிள் அண்ட் டபுள் காட்டுங்கண்ணா.
இதோ இருக்கிறோமா.
இது ரெண்டு கையிலையும் போட்டுக்கலாம், இல்லை ஒன்றா போட்டுக்கலாம், இல்லை இது ரெண்டும் சேர்த்த மாதிரி ஒன்று இருக்குது, அதையும் ட்ரை பண்ணலாம்.
இது நல்லா இருக்குல்ல?
வாங்கிக்கிறீங்களா?
அப்போ நீங்களே இப்படி தான் போட்டு போவியோ?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு மேக்ஸிமம் வளையல் கிடையாது, அதனால் வீட்டுக்கு வந்தால் நிறைய வளையல் போடுறது. என்னைக்குனா ரேராக இது இருக்கும். இது எல்லா கலர்லையுமே இருக்குது.
பெருசாக இருக்காதா?
ஆ இருக்குது கடை, அது வேணால் இது எல்லா கலர்லேயும் இருக்குது சொல்லவா?
ஆ ஓகே.
கையில் எடுத்துக்கிறீங்களா இல்லை மொத்தமாக ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே பிரிச்சுக்கலாமா?
ஊர்லேயும் எப்படி போட தானே போகிறோம், ஊருக்கே வரட்டும், அதுக்கப்புறம் அங்கேருந்து பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
Okay done.
இப்போ நீ வாங்கின அந்த ரெயின்போ வளையல், என்னது ரெயின்போ வளையல் அதெல்லாம்?
எல்லா வளையலுமே ஊருக்கு மொத்தமாக வந்துடும். அங்கேருந்து ஆஃப் சாரிக்கு மேட்சாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் அங்கே கூட இருக்கும்.
ஓ ஓகே ஓகே, அப்போ எந்த பேக் பண்ணிவிடுங்க.
எல்லா ஷாப்பிங்கும் ஓவரா போலாமா?
இன்னும் கொஞ்சமாக.
சரி.
டயர்டாயிடுச்சா?
இல்லை, வீட்டுக்கு போகணும்.
ஏய் உவ பப்பா, ஆரம்பிச்சிட்டியா நீ? முட்டி போட்டுட்ருக்கீங்களே, கால் வலிக்கலையா?
இல்லை, நல்லா இருக்கு.
ஆனால் இது எல்லாமே மொத்தமாக பேக் பண்ணி அமுச்சிடுங்க. அந்த ரெயின் ட்ராப் வளையல் நான் காமிச்ச எல்லா செட்டுமே எல்லா கலருமே எல்லாமே பேக் பண்ணி அமுச்சிடுங்க. அவ்வளோதாண்ணா. மஞ்சள் குங்குமம் பொட்டுங்க. ஆனால் அப்புறம் கலர் கலர் பொட்டு, டிசைனர் பொட்டு எல்லாமே அனுப்பிடுங்கண்ணா.
ஆ சரிம்மா.
அப்புறம் ரவுண்டு பொட்டு பெருசு, சின்னது, மீடியம், 3 சைஸ்லையுமே அது எல்லாமே எப்பவுமே எவ்வளோ அனுப்புவீங்களோ அதே. இல்லைன்னா நான் மெசேஜ் கூட பண்ணி விட்டுடுறேன் அண்ணாக்கு எல்லாத்தையுமே.
ஆ ஒன்று பண்ணி விட்ருமா, வேறு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி விட்ருமா. அப்புறம் செட்டு நாத்தும்.
அது எதுக்கு அண்ணி?
பிராண்டட் ட்ரெஸ்ஸு போட்டு செட்டு போடலைன்னா நல்லா இருக்குமா?
ஊரில் நான் செட்டு போட்டால் என்னை துரத்தி துரத்தி அடிப்பாங்க. கோல்டு தான் போடணும், நீங்களும் கோல்டு தான் போடணும்.
என் நாத்து நான் எந்த கோல்டு எடுத்துகிட்டு வரலையே, எனக்கு தான் பழக்கம் இல்லையே.
நான் தரேன், நீ அப்புறம் என்ன கவலை?
ஏ இருந்தாலும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஷேர் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேவா?
அப்போ ஓகே.
இங்கே கம்மல் இருக்கும், பார்க்குறீங்களா?
ஏன் நீ பார்க்கலையா?
ஆஹா, நான் கோல்டு தானே போட்டுட்ருக்கேன், அதனால் நான் பார்க்க மாட்டேன்.
நானுமே கோல்டு தானே, வேண்டாம், இன்னொரு வாட்டி அப்புறமா இப்போ நான் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே சரிண்ணா, நான் எல்லாம் மெசேஜ் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு வாட்டி எல்லாம் ஃபைனல் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? காசு அப்புறமா அண்ணாக்கு போட்டு விட்டுடுறேன்.
ஆ சரி பாப்பா. ஏதாவது குடிக்கிறியாம்மா?
வேண்டாண்ணா, கிளம்புறோம்.
ஆ சரிம்மா.